ஐயா ஷனாக்கா எப்படியோ ஒத்தாளா நின்று கடைசி வரைக்கும் விளையாண்டு ஸ்ரீலங்காவை காப்பாத்திட்டேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல சனாக்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற மேட்ச்ல பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ஸ்ரீலங்காவோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் இனிஷியலா நல்லா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு, 40 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. சரி, அப்படியே இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க பத்தும் நிசங்கா அடிக்க போய் டஸ்கின் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் தான் அவுட் ஆனாரு, குசால் மெண்டிஸ் நின்று ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் மெஹதி ஹாசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. மெஹதி ஹாசன் குசால் மெண்டிஸோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அவரோட அடுத்த ஓவர்ல கமில் மிசாராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, இவங்க போனா என்ன, குசால் பெரேராவாவது நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் முஸ்டபிசரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் 97 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இனிமேல் யார்ப்பா ஸ்ரீலங்காவை காப்பாற்ற போறா, அவ்வளோதான், ஸ்ரீலங்காவோட ஸ்கோர் கம்மியாக போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ஷனாக்கா இருந்துகிட்டு எதுக்கு ஸ்கோர் கம்மியாக போகுது, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பிட்டாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி நொறுக்கி தள்ளிட்டாரு. அவர் கூட கேப்டன் அசலங்காவும் நின்று ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இவங்களோட இன்னிங்ஸை பார்த்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆனாலே போதும், ஸ்ரீலங்கா நல்ல ஒரு டார்கெட் எடுத்துருவாங்க, 180 ரன்னுக்கு மேல ஈஸியா எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க 19வது ஓவர் பவுலிங் போட வந்தாரு முஸ்டபிசுர் ரஹ்மானு. வந்த மனுஷன் அவர் போட்ட பால்ல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அசலங்கா ரன் அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் தான் அவுட் ஆனாரு, கமினு மெண்டிஸ் ஒரு 2 பாலாவது நல்லா சுத்துவாருன்னு பார்த்தா அவரும் அதே ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விக்கெட்டும் வந்து போயிருச்சு. இதனால வந்து ஸ்ரீலங்கா 20 ஓவர் முடிவுல 168 ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா என்னதான் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு டார்கெட்டை எடுத்திருந்தாலும் இந்த மேட்சை ஸ்ரீலங்கானால அவ்வளோ ஈஸியா வின் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இப்பெல்லாம் செகண்ட் பேட்டிங் பண்றது ரொம்ப ஈஸியா வந்து ஆயிப்போச்சு. டியூ இருக்கிறனால செகண்ட் பேட்டிங் பண்றது அவ்வளோ ஈஸியா வந்து இருக்கு. அதே மாதிரி விக்கெட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை ஸ்ரீலங்கா கம்ஃபர்டபுளா வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ஆல்ரெடி பங்களாதேஷ் செம்ம கான்ல இருப்பாங்க. லீக் மேட்ச்ல எங்களை தோக்கடிச்சிங்களே, உங்களை எப்படியாவது தோக்கடிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இலங்கையை வீழ்த்த தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நாங்க உங்களை வீழ்த்தாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தடவை பங்களாதேஷை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முயற்சி பண்ணுவாங்க. இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.